ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சாந்தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சைபர் அறுபத்தி ஏழு. நம்ம கொடுத்த போர்டு கெஸ்ஸிங்லாம் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம வந்து பி போர்டுக்கு வந்து சைபர் ஆறுன்னு கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த நம்பர் வரல. சரி, பரவாயில்ல. கண்டிப்பாக நம்ம நாளையோட கெஸ்ஸிங் போகலாம். நம்ம கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா சைபர் ஆறு சைபர் ஆறுலாம் கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏபியில் வந்துருச்சு சைபர் ஆறு. ஆனால் நம்ம பிசியில் கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸாக போச்சு. இன்றைக்கி வந்து நம்ம எடுத்திருக்கோம், ஆனால் கணக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளையோட கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேரளா லாட்ரி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி Vennila new guessing. அதுக்கு முன்னால் கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்று ஐம்பது எழுபத்தேழு தொண்ணூற்றேழு பன்னெண்டு. இந்த நம்பர் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா மற்ற டீட்டெயிலாம் அனுப்பிச்சுடுவாங்க. அவங்கள்ட்ட போய் புக்கிங் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு நாலு, பி போர்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏழு, சி போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு. இதுதான் எடுத்திருக்கோம். இப்போ கணக்கில் போர்டு கெஸ்ஸிங்காக வந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. த்ரீ டி பார்த்தீங்கன்னா எட்டு தொண்ணூத்தஞ்சு, எட்டு தொண்ணூத்தெட்டு, எட்டு எழுபத்தஞ்சு, எட்டு எழுபத்தெட்டு. அதே நாலு களத்தில் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு, நானூற்றி தொண்ணூத்தெட்டு, நானூற்றி எழுபத்தஞ்சு, நானூற்றி எழுபத்தெட்டு. இது நிறைய நம்பர் தான். உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் லிமிட்டாக பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பராக பார்க்காதீங்க. இது வந்து ஒரு கெஸ்ஸிங்காக தான் நம்ம வந்து ஃப்ரீ கெஸ்ஸிங் தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து கன்ஃபார்ம் நம்பராக இருந்தால் எடுத்துக்காதீங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஒம்பது உங்கள் கணக்கில் இருந்தால் எடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பார்த்துட்டு போய்க்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைய பொழுது ஒரு நல்ல வெற்றியோட இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.